அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் தள சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே விளக்கில் எரியும் எண்ணெய் போல வாழ்வினை நாம் புரிந்து, அளவின்றி விரியும் மண் ஆசை போல் அன்பு அறம் வளர்ந்து, இளமையிலே கல்வியில் பட்டம், இயலாதோருக்கு திட்டம், ஏழை வீட்டில் தொல்லை வாட்டம், எளியோருக்கு கொடு ஊட்டம். இளமையிலே கல்வியில் பட்டம், இயலாதோருக்கு திட்டம், ஏழை வீட்டில் தொல்லை வாட்டம், எளியோருக்கு கொடு ஊட்டம். நிம்மதி தேடி நடப்போருக்கு நியாயம்தான் அவசியம், சம்மதம் கூடி வாழ்வோருக்கு சமத்துவமே அவசரம். அம்மா அப்பா சொல்லை கேட்டு அவதாரம் எடுத்து காட்டு, சும்மாவல்ல இன்றைய கூட்டு, சேதத்தை வெளியே ஓட்டு. நடப்பவற்றை ஏறெடுப்பாய், நன்மையை மட்டும் யோசி, தடங்கல்களை தூரெடுப்பாய், தூய்மையாளரை நேசி. நடப்பவற்றை ஏறெடுப்பாய், நன்மையை மட்டும் யோசி, தடங்கல்களை தூரெடுப்பாய், தூய்மையாளரை நேசி. கடன் சுமைகள் ஏறா வண்ணம் கண்ணியம் கட்டி காத்து, உடன்படிக்கை நாரா வண்ணம் உலக தரத்தில் பூத்து. கடன் சுமைகள் ஏறா எண்ணம் கண்ணியம் கட்டி காத்து, உடன்படிக்கை நாரா வண்ணம் உலக தரத்தில் பூத்து. போயும் போயும் மானிட வேட்கை பணம் சொத்துக்கு மாறுவதோ, நோய் நொடியால் இன்றைய வாழ்க்கை நரக தர தரத்துக்கு கூறுவதோ. தாயும் பிள்ளையும் போன்றே நாம் தன்னலவாதம் இல்லாது, மாயும் வாழ்வில் அன்பை என்றும் மாதிரி பூதமென சொல்லாது. நல்லது செய்து நாலு பேருக்கு நேய உரத்தை காட்டு, வல்லவனாக உனது ஊருக்கு வாழ்வு தரத்தை கூட்டு. நல்லது செய்து நாலு பேருக்கு நேய உரத்தை காட்டு, வல்லவனாக உனது ஊருக்கு வாழ்வாதாரத்தை கூட்டு. வெல்வோம் என்ற இளைஞர் மனசில் வேதம் சாதியை ஓட்டு, தொல்லை கண்டால் திண்மையினால் தீயோரை சிறையில் பூட்டு. தொல்லை கண்டால் திண்மையினால் தீயோரை சிறையில் பூட்டு. வெற்றி வாழ்வில் கிட்டட்டும் வெளிவட்டாரம் மதிக்க, சுற்றமும் கை தட்டட்டும் சொந்தமென்று துதிக்க. வெற்றி வாழ்வில் கிட்டட்டும் வெளிவட்டாரம் மதிக்க, சுற்றமும் கை தட்டட்டும் சொந்தமென்று துதிக்க. பற்றற்றோரும் மகிழட்டும் பன்முகத்தை கண்டு, மற்றோர்களும் புகழட்டும் மனித நேயமே தொண்டு. பற்றற்றோரும் மகிழட்டும் பன்முகத்தை கண்டு, மற்றோர்களும் புகழட்டும் மனித நேயமே தொண்டு. நன்றி, வணக்கம்.